Vallal media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மருது மக்கள் இயக்க தலைவர் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா, மதுரையில் ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு கருணாநிதி பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னண்ணே?
கருணாநிதி பேருக்கு வைக்கக்கூடாதுன்றது தான் நம்ம கருத்து. ஏன் வைக்கணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. கருணாநிதி ஜல்லிக்கட்டுக்கோ அது மாதிரியான ஒரு விளையாட்டுக்கோ கருணாநிதி செய்த தொண்டு என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. கருணாநிதி பேரை ஏன் வைக்கணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அதை தான் நாங்கள் கேட்டுட்ருக்கோம். ஏன் வைக்கணும் கருணாநிதி பேரை, ஏன் வைக்கணும்? ஜல்லிக்கட்டுக்கும் கருணாநிதிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, திமுகவுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்ற கேள்வியை தான் அதை வச்சு தான் நாங்கள் முன்முனைப்பாக சொல்கிறோம். அதுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். அதையும் மீறி அவங்க வச்சாங்க, அதிகாரத்து முறையில் வச்சாங்கன்னா கட்டாயம் ஒரு நாள் தமிழர்களின் கையில் அதிகாரம் வரும்போது கட்டாயம் அந்த பேரை மாற்றுவோம், அதை தூக்கி அப்புறப்படுத்துவோம். அதில் எதுவும் மாற்றம் இல்லை. அதை நாங்கள் கடுமையாக எச்சரிக்கையாகவும் சொல்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் அதை வந்து செய்து கொண்டே இருந்தீங்கன்னா கட்டாயம் ஒரு நாள் அந்த பேர் மாற்றப்படும், தூக்கி எறியப்படும். இன்னொன்று என்னென்னா, 2006 காலகட்டத்தில் தான் காங்கிரஸ் கட்சி இங்கே மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது அதில் அங்கம் வகித்தது தான் திமுக. அப்போ தான் தடை முதல்ல பீட்டா அமைப்பு வந்து முதல்ல 2006 தான் தடை கட்டுச்சு. அந்த தடையை எதிர்த்து திமுக ஏதாவது போராடி இருந்துச்சு. அதெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு தனி அமைப்பு எப்படிப்பா ஒரு தமிழர்களினுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தில் எப்படிப்பா தலையிட முடியும் அப்படின்னு நீங்கள் அன்றைக்கி எதிர்த்து ஏதாவது பேசியிருந்தீங்க, குரல் கொடுத்துருந்தீங்க, அதுக்கு தடை உத்தரவு கொடுத்துருந்தீங்க, இல்லை அதை மத்திய அரசை ஏற்க வைக்காமல் இருந்திருந்தீங்க, இல்லை அதுக்கு ஏதாவது சட்ட போராட்டம் நடத்தியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. அப்போ எதுவுமே செய்யாமல் வாய்மூடி மௌனியாக இருந்தது திமுகவும் காங்கிரஸும். கொண்டு வந்தது காங்கிரஸ், கூட இருந்து வேடிக்கை பார்த்தது திமுக. அப்போ அதே போல் வந்து 2011 இதை வந்து தடை செய்தது வந்து அவங்க சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தை எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அப்படியே வாங்கி கொண்டது இதே திமுக தான். அதன் பிறகாக தான் கிட்டத்தட்ட 2014 வரைக்கும் திருப்பி ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டு தான் இருந்துச்சு. அதாவது வந்து எப்படின்னா ஒரு சின்ன திருத்தம் மட்டும் வச்சுருந்தாங்க. இப்போ எப்படி நீட்டில் எப்படி ஒரு திருத்தம் வச்சுருந்தாங்களோ அது ஒரு 2-3 ஆண்டுகள் தொடர்ந்துச்சு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போச்சு. உச்சநீதிமன்றம் எப்படி வந்து நீட்டு எழுதியே ஆகணும்னு சொல்லிச்சோ அதே போல் வந்து ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடாதுன்னு தடை விதிச்சிச்சு உச்சநீதிமன்றம். அதே போல் தான் இதில் வந்து அந்த தடை விதித்ததுக்கு பிறகு 2014 ஜல்லிக்கட்டு எங்கேயுமே நடக்கலை. அப்போ 2015 ஜல்லிக்கட்டு நடக்கலை, 16 நடக்கலை, 17 மக்கள் பெருந்திரளாக இளைஞர்கள் மாணவர்கள் அப்படின்னு ஒரு பெருந்திரளான போராட்டத்தை 2017 உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மெரினாவில்.
தமிழக வீதிகளை நிறைத்தாங்க எல்லா இளைஞர்களும்.
ம் ம் ம்
அப்படி நிறைத்ததன் விளைவாக குறிப்பாக வந்து மெரினாவில் ஒரு பெரும் 10 லட்சம் பேர் கூடிய ஒரு பெரும் போராட்டத்தை நம்ம வரலாற்றில் கண் கூட பார்த்துருக்கோம். இதற்கு முன்னாடி மொழி போராட்டம் நடந்ததுக்குன்னு நம்ம சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இப்போ பிறக்காதனால நம்ம கண்ணு முன்னாடி பார்த்த போராட்டம் ஒரு பெரிய போராட்டம், இந்திய அளவில் மிகப்பெரிய போராட்டமாக ஸ்தம்பிக்க வச்சதுன்னா அது ஜல்லிக்கட்டுக்காக மக்கள் கூடிய போராட்டம் தான்.
அதில் வந்து இளைஞர்களாக இருக்கட்டும், வயதானவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லோரும் ஆடி பாடி ஒரு பெரிய போராட்டத்தை இந்த மண்ணில் தன்னுடைய கலாச்சார வடிவில் இந்தியாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பெரிய போராட்டத்தை செய்து மீட்டோம். அப்போ கருணாநிதி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தார் தம்பி? இதுக்காக அந்த நேரத்தில் ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்கலாம், ஏதாவது போராட்ட களத்துக்கு வந்திருக்கலாம், இல்லை திமுக காரர்களை போராட அனுமதிச்சிருக்கலாம், திமுக களத்துக்கு வந்து போராடி இருக்கலாம். அப்படி என்ன வேலை செஞ்சிச்சு கருணாநிதி? என்ன செஞ்சார்? திமுக என்ன செஞ்சுச்சு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இருக்கு.
அதன் அடிப்படையில் தான் அதுக்கு எந்த தார்மீக உரிமையும் திமுகவுக்கும் இல்லை, கருணாநிதிக்கும் இல்லை. அதனால் கருணாநிதி பேரை வைக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் பரிந்துரைக்கிறது என்னென்னா, பாண்டிய நெடுஞ்செழியனுடைய பேரை வந்து அந்த வளாகத்துக்கு வைக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம்.
பாண்டியன்.
ஏன் வைக்கணும்னு சொல்கிறோம்னா, கிட்டத்தட்ட நமக்கு தெரிந்து கீழடி அகழாய்வு மட்டுமே நமக்கு தெரிஞ்சு ஒரு 2500 ஆண்டுகள் பழமையானது மதுரை மாநகரம் சொல்கிறோம். அப்போவே பார்த்தீங்கன்னா ஏறுதழுவுதல்ன்றத இப்போ சின்னங்களாக பொறிக்கப்பட்டிருக்கிறது. அது கீழடி அகழாய்வில் நமக்கு தெரியுது. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஆய்வின் அடிப்படையில் கிடைச்ச 2500 ஆண்டுகளாக அந்த விளையாட்டை வந்து பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா அங்கே இருக்கிற பாண்டிய மன்னர்கள் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கடத்தி கொண்டே வந்திருந்திருப்பாங்க. அப்போ அப்படி கடத்தி கொண்டு வந்திருந்த பாண்டியர்களினுடைய அடையாளம் மதுரையில் எங்கேயுமே கிடையாது தம்பி. திருமலை நாயக்கருக்கு மகால் இருக்குது, உங்களுக்கு எல்லாம் தெரியும், திரைப்படங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, மதுரையில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக தெரியும். திருமலை நாயக்கரினுடைய வரலாறு என்பது வந்து ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அந்த அரண்மனையில் வாழ்ந்தார்ன்றது தான் அவங்களுடைய வரலாறு. ஆனால் திருமலை நாயக்கருக்கு அவ்வளோ பெரிய மகால் இப்போ வரைக்கும் இருக்குது, சரிங்களா? அப்போ பாண்டிய மன்னர்கள் ஆண்டதுக்கான வரலாறு ஏதாவது இருக்கா? வரலாற்று சான்றுகள் ஏதாவது இருக்கான்னா ஒரு சான்றும் இல்லை, ஒரு அரண்மனை கிடையாது, ஒரு கோட்டை கிடையாது, ஒரு கொத்தளம் கிடையாது, எந்த விதமான அடையாளமும் இல்லாமல் மதுரை இருக்குது. அப்போ மதுரையை வந்து நீங்கள் என்ன இருக்குனீங்கன்னா, பாண்டியர்களின் வரலாறு நாளைக்கு வர்ற சந்ததியினருக்கு தெரியாமல் போயிடக்கூடாதுன்றனால அப்போ ஒரு பேரை வச்சிங்கன்னா அதன் அடிப்படையில் ஏன் இந்த பேர் வைக்கப்பட்டதுன்றதுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறை தேடுவாங்க அப்படின்றக்காக தான் நாங்கள் பாண்டியன் நெடுஞ்செழியன் பேரை வைங்க, அதுதான் பொருத்தமாக இருக்கும்னு நாங்கள் வந்து அதை பரிந்துரைக்கிறோம். காரணம், எத்தனையோ பாண்டிய மன்னர்கள் ஆண்டிருப்பாங்க, அதில் ஏன் குறிப்பாக வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் பேரை நம்ம ஏன் வைக்கணும்னு பரிந்துரைக்கிறோம்னா, அவன் தான் ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன்னு சொல்லி இங்கேருந்து ஆரியர்களின் படையை வந்து எந்த நோக்கத்தில் வந்தாங்களோ தமிழ்நாட்டிலிருந்து திருப்பி விரட்டி அடித்து கொண்டு போய் விட்டுட்டு வந்தவன் தான் பாண்டிய நெடுஞ்செழியன். அதனால அவருடைய பேரை நம்ம வைக்கணுன்றதுக்கான கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். பல மன்னர்கள் ஆண்டிருக்கலாம், பல சிறப்புகள் இருந்திருக்கலாம், மதுரைக்கு பல போர்களை நடத்தியிருந்திருக்கலாம். ஆனால் பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு இந்த மாதிரியான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு புகழ் இருக்கிறதுனால அந்த புகழை போற்றும் விதமாக வந்து அந்த பேரை வைங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். வேறு ஒன்றும் அதில் வந்து நாங்கள் இல்லாத ஒன்றை வைங்க இதை காட்டுங்கன்னெலாம் இல்லை. அதை வந்து நம்ம ஒரு வரலாற்று பெருமையாக நம்ம வரலாற்று கிட்டத்தட்ட நம்ம வந்து இப்போ புதிதாக தொடங்கப்பட்ட விளையாட்டல்ல, அது கிட்டத்தட்ட நம்ம பண்பாட்டில் இருந்து கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சு ஆய்வின் அடிப்படையில் ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி விளையாண்டுருக்காங்கன்னு தெரியுது. அதுக்கு முன்னாடி எத்தனாயிரம் ஆண்டுகளாக விளையாண்டான்னு தெரியாது. அப்போ அந்த 2500 ஆண்டுகளாக வந்து பாதுகாத்து வர்றது மதுரை, மதுரையை சுற்றியுள்ள நகரங்களில் உள்ள இது. அப்போ பாண்டிய மன்னர்கள் தான் மதுரைனா பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். அப்போ அந்த ஆட்சியின் அடிப்படையில் வந்து அவர்கள் அதை தொன்று தொட்டு அவர்கள் வளர்த்துட்டு வந்ததுனால அவர் இந்த பேரை நாங்கள் வைக்கணும்னு பரிந்துரைக்கிறோம். கருணாநிதி பேரை வைக்கிறதுக்கு தேவை என்ன இருக்குது தம்பி? கருணாநிதிக்கு மதுரைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்ற கேள்வி இருக்குல்ல.
ம்.
அதன் அடிப்படையில் தான் அவர் பேரை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
இப்போ ஏவா வேலு அவர்கள் சொல்லியிருக்காரு, ஜல்லிக்கட்டு கட்டுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கலைஞர் அவர்கள் தான் தீர்த்து வச்சிருக்காரு, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் ஏதாவது உண்மை தன்மை ஏதாவது இருக்குங்களா?
அவர் அவங்க ஏரியாவில் ஏதாவது பிரச்சனைனா தீர்த்து வைப்பாப்புல, பொம்பளைங்க பிரச்சனை இருந்தால் தீர்த்து வைப்பாப்புல, கட்ட பஞ்சாயத்துனா ஏதாவது தீர்த்து வைப்பாப்புல, அமைச்சர்களுக்குள்ள ஏதாவது குடுக்கல் வாங்கல் இருந்தால் தீர்த்து வைப்பாப்புல.
ம்.
ஜல்லிக்கட்டை எந்த இடத்துல தீர்த்து வச்சார், எந்த வருஷம் தீர்த்து வச்சார், என்ன பிரச்சனை அவர்கிட்ட வந்துச்சு, அவர் ஏதாவது தீர்த்து வச்சாருன்னு சொல்லணும்ல. ஏவாவேலு சான்று இருக்கணும்ல தம்பி.
ஆ.
ஏவாவேலு ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக இருக்கிறார் இன்றைக்கி. எதில் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பெருமகனில் ஒருத்தராக இருக்கிறார்.
இங்கே இருக்கு.
அவர் ஒரு போத்தாம் பொதுவில் போகிற போக்கில் வந்து இந்த தெருவில் இருக்கிற சல்லி பைய சொல்லிட்டு போகிற மாதிரி சொல்லிடக்கூடாதுல்ல உங்களுக்கு. அவர் பொறுப்புணர்ந்து வந்து பதில் சொல்லணும், ஒரு காரணத்தை சொல்லணும்.
ம்.
இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனையை கருணாநிதி இன்னன்னாராக வச்சு பேசி தீர்த்து விட்டார், இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு, இந்த பிரச்சனையை இப்படி பேசி தீர்த்து விட்டார், எப்படி எந்த பத்திரிகையிலையும் வராமல் எந்த தொலைக்காட்சியிலையும் வராமல் எப்படி தீர்த்து விட்டார்? வந்திருக்கணும்ல, வந்துருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும்ல, படிச்சிருப்போம்ல.
ஆ. ம்.
சமகாலத்தில் நடந்த போராட்டத்திலே ஒரு வாயும் திறக்காத கருணாநிதி ஜல்லிக்கட்டில் பிரச்சனையை பூரா தீர்த்து வச்சாருன்னு எப்படி தம்பி நம்ப முடியும்? இருக்குல்ல, உங்களுக்கு சான்று இருக்கணும்ல, சான்றை சொல்ல சொல்லுங்கள்.
ஓகே.
ஏவாவேலு அவர்கள் அப்படி சொல்கிறாருன்னா சான்று சொல்லுங்கள் அப்படின்றதான் நம்ம கேள்வி.
ம்.
ஏவாவேலு அவர்கள்
இப்போ நீங்கள் மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கீங்க, ஜல்லிக்கட்டுக்கு கருணாநிதி பேர் வைக்கக்கூடாதுன்ட்டு. அது அரசு தரப்புலேருந்து ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்காங்களா அதுக்கு?
கொடுக்க மாட்டாங்க தம்பி. அவங்க வந்து திமிரில் ஆடுறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியும், மாயாவதி அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது கன்சிராம் அவர்களினுடைய சிலையையும் யானை சின்னத்தையும் உத்தரப்பிரதேசம் முழுவதுமே நிறுவினாங்க.
ம். ம்.
அது என்ன காரணம்னா, அவங்க தன்னுடைய அதிகாரத்தில் அந்த நம்ம இதெல்லாம் நிறுவனம் நிறுவிடணும், உத்தரப்பிரதேசம்னா கன்சிராமும் யானையும் தான் அப்படின்ற மாதிரி ஒரு அடையாளப்படுத்திடணும், மீண்டும் மீண்டும் நம்மளை மக்கள் வாக்கு செலுத்தி ஜெயிக்க வைப்பாங்க, அது இது வந்து ஒரு நிலை பெற வச்சிடணுன்றதுக்காக அவங்க அதை செஞ்சாங்க.
ம். ம்.
அது என்ன நோக்கத்தில் செஞ்சாங்கன்னா, அவங்க அதை நிலைநிறுத்தி அதன் அடிப்படையில் அவங்க வந்து நான் வந்து அடுத்து இந்தியாவினுடைய பிரதமராக போகிறேன், உத்தரப்பிரதேசன் முதல்வர் ஆகிட்டேன், அடுத்து இந்தியாவின் பிரதமராக போகிறேன்னு சொல்லி அதை முன் வச்சு தான் அவங்க அந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அவர்களுடைய நிலைமை இன்றைக்கி என்னன்னு பாருங்கள் தம்பி. உத்தரப்பிரதேசத்தில் யானை சின்னமும் கிடையாது, கன்சிராம் சிலையும் கிடையாது, எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ எல்லா இடத்துலையும் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல் வந்து நாளைக்கு வேற ஒரு கையில் ஆட்சியில் வரும்போது கருணாநிதி சிலை, ஜெயலலிதா சிலை, எம்ஜிஆர் சிலை, அண்ணா சிலை இதெல்லாம் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும்னு மாற்றுவோமா மாற்ற மாட்டோமா? ஏற்கனவே அதுக்கு நமக்கு சான்று இருக்குது.
ம்.
கண்ணகி சிலையே போக்குவரத்துக்கு இதாக இருக்குதுன்னு எடுத்தாங்களா இல்லையா? அதே போல் எங்களுடைய புகழ்மிக்க செவாலிய சிவாஜி அவர்கள், உலக புகழ்மிக்க நடிகர், தமிழ்நாட்டினுடைய பெருஞ்சொத்தாக இருக்கிற ஒரு மாபெரும் நடிகர் இவர் சிவாஜி கணேசன் அவர்களினுடைய சிலையை எடுத்தாங்களா எடுக்கலையா தம்பி? அது மாதிரி என்ன காரணம் சொன்னாங்க? போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குன்னு சொன்னாங்க. உங்கள் சிலை பூரா நடு ரோட்டில் தான் இருக்குது. நாங்களும் சொல்லுவோம் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது, அதனால் இந்த சிலையெல்லாம் அப்புறப்படுத்துகிறோம்னு ஒரு நாள் கட்டி தூக்கி ஓரமாக போடுறோமா இல்லையான்னு பாருங்கள். அதுதான் நடக்கும். இதே தான் கருணாநிதியினுடைய பேர் அவர்கள் வைக்கலாம், இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்கிறதுனால வைக்கலாம். நாளைக்கு வேற ஒருவரின் கையில் ஆட்சியில் வரும்போது அதையெல்லாம் மாற்றுவாங்கல்ல, கட்டாயம் மாற்றுவோம் தம்பி. அதற்காக தானே வேலை செய்கிறோம். நாங்கள் இன்னும் ஆர்ப்பாட்டம் பண்ணலை.
மனு கொடுத்துருக்குறோம். கலெக்டரை சந்திச்சு, மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அன்றைக்கி மனு வாங்க இல்லை, ஆள் இல்லை, அவர் மேலே தான் இருந்தாங்க, கீழே வந்து வாங்கலை.
சரி. ம்.
அவங்க டிஆர்ஓ சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம், நாங்கள் ஒப்படைச்சிட்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அதுக்கிடையில் இன்றைக்கி என்ன செய்தி சொல்கிறாங்கன்னா, அந்த அரங்கத்தோட புகைப்படமே இன்றைக்கி வெளியாகி வந்திருக்குது. அவர் மூர்த்தி அவர்கள் வந்து அந்த அரங்கத்துக்குள்ளே நடந்து வந்தது போல் கருணாநிதி நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம்னு சொல்லி அவங்க பேர் மேலே மாட்டியிருக்கிறாங்க, பதாகை மாட்டியிருக்கிறாங்க.
ஆ. ம். வச்சிருக்காங்க. ஆ.
அந்த இதை வந்து பார்க்கும்போது தெரியுது. 23ஆம் தேதி முதலமைச்சர் திறந்து வைக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
முதலமைச்சர் திறந்து வைக்கட்டும், நாங்கள் 20ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டத்தை தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் சேர்ந்து மதுரையில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்கு காத்திருக்கிறோம்.
கண்டிப்பா.
23ஆம் தேதி அவர் அதெல்லாம் முடியாது, நான் அப்படி தான் எங்கள் அப்பாவுக்கு பேர் வைப்பேன்னு சொன்னால் கட்டாயம் நாங்கள் வந்தவொடனே மாற்றுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஸ்டாலின் அவர்களுக்கும் சொல்கிறேன், அங்கே உள்ள அமைச்சர் பெருமக்களுக்கும் சொல்கிறேன், அங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சொல்கிறேன். அவர் அமைச்சர் தனக்கு நல்ல பேர் வாங்கணுன்றக்காக செய்கிறாரு, அவர் அதனால் பாதிக்கப்படுவார். இப்போ நான் உங்களுக்கு கண்ணு முன்னாடி ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள்.
ம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தலின் போது வந்து கொடுங்கோன்மையை செய்தது திமுக. கண்ணு முன்னாடி நமக்கு தெரிஞ்சு அடைச்சி வச்சு காசு கொடுத்தாரு யார்? செந்தில் பாலாஜி. அங்கே உள்ள பொறுப்பு அமைச்சராக இருக்கிற செந்தில் பாலாஜி அவர்கள் அவரால் என்னென்ன அட்டூழியம் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சார்.
ம்.
எப்படின்னா ஓரமாக அது வரைக்கும் என்னென்னா மக்களுக்கு வந்து ஒரு தடவை வாக்கு செலுத்துறதுக்கு தான் காசு கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தினம் தினம் காசு கொடுத்தாங்க. யாரெல்லாம் போய் அந்த பட்டியலை அடைச்சி வச்சுருந்தாங்களோ தொலைக்காட்சியை போட்டு விட்டு சீரியல் ஒரு பக்கம் ஓடுது, ஒரு பக்கம் படம் ஓடுது, சாப்பாடு போட்டு காசு கொடுத்து வீட்டுக்கு அனுப்புனாங்க. நாங்கள் வாக்காளர்களே சந்திக்க முடியாத நிலைமையை உருவாக்கி வச்சு திமுக.
ம்.
அதனோட விளைவு என்ன? இன்றைக்கி செந்தில் பாலாஜியோட நிலைமை என்னன்னு பாருங்கள் தம்பி. நாங்கள் வாக்கு கேட்டு போகும்போது பிரச்சனை செய்யணும், பஞ்சாயத்து பண்ணணும்னு அங்கே அண்ணன் வந்து ஒரு கூட்டத்தில் பேசினார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு கூட்டத்தில் பேசும்போது அருந்ததியர்களையும் இவங்களையும் முதலியார்களையும் கூப்பிட்டு பேசிட்டார், ஒரு ஒப்பிட்டு பேசிட்டாருன்னு சொன்னதுக்கு பிறகு அருந்ததியர் சொன்ன கருத்து அண்ணங்க சொன்ன கருத்து இல்லை.
ம்.
அண்ணனுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆ ராசா பேசியிருக்கிறாரு, ஆர்எஸ் பாரதி பேசியிருக்காரு, டி.கே. இளங்கோவன் பேசியிருக்கிறாரு. அதே கருத்தை எங்கள் அண்ணன் பேசியிருக்கிறாரு. அந்த கருத்தை வச்சுக்கிட்டு அங்கே உள்ள அருந்ததியர் அமைப்புகளையெல்லாம் தூண்டி விட்டு காசு கொடுத்து நீங்கள் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் கண் கூட பார்த்தோம். அவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அண்ணன் மேலே வந்து PCR வழக்கு போட்டே ஆகணும்னு அடம் பிடிச்சாங்க. இல்லைன்னா நாங்கள் பிரச்சாரத்துக்கு விட மாட்டோம்னு சொன்னாங்க.
ம்.
அதே நாளில் PCR வழக்கு கொடுத்து அண்ணன் மேலே PCR வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ அண்ணன் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையெல்லாம் செஞ்சது யார்? செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
அப்போ செஞ்சு முடிச்சுட்டு என்ன செஞ்சாருன்னா, அன்னைக்கே அந்த வழக்கு பதிவு செஞ்ச அன்னைக்கே அண்ணன் வந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டுருக்காங்க. அன்றைக்கி பிரச்சாரத்துக்கு போகிற எங்கள் பிள்ளைகளெல்லாம் கல்லை விட்டு எரிஞ்சு மண்டையை உடச்சி கிட்டத்தட்ட 7 பேர் மருத்துவமனைக்கு போனாங்க. அதெல்லாம் செஞ்சது யார்? இதே செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜி இன்றைக்கி இடி ரெய்டில் எங்கே இருக்காப்புல? சிறையில் இருக்கிறாரு.
சரியா இருக்கு.
அதே போல் இந்த மூர்த்தி அவர்கள் கட்டாயம் ஒரு நாள் ஜெயிலுக்கு போவார். வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த இன்றைக்கி கூட ஒரு இது வந்திருக்குது, நேற்று நம்ம வந்திருக்குது, மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு பிரம்மாண்ட திருமண மண்டபம் கட்டியிருக்கிறாருன்னு வந்திருக்குது.
ம். ம்.
இப்போ காணொலி காட்சிகள்லாம் வந்திருக்குது, பாருங்கள்.
எஸ்.
அது கட்டாயம் அவர்கள் சிறைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு சொன்னால், ஒன்று, இவர்கள் பிஜேபி காலில் விழுந்து தன்னை காப்பாற்றிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா கட்டாயம் சிறைக்கு போவாங்க தம்பி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் திரும்பவும் தொடர்ச்சியாக கொடுங்கோலர்கள் கையில் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்காதீங்க. காசுக்கும் பணத்துக்கும் வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி இந்த சமூகம் அடிமையாகி போயிடுச்சு. இந்த பெருவெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கையாளாகத்தனத்தை பார்த்தீங்க, அதே நிலைமை தான் எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம்.
அதனால் திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ் இந்த 4 கட்சியையும் தமிழ்நாட்டில் ஒழிக்காமல் மக்களுக்கு எந்த விடிவு காலமும் கிடையாதுன்றது தான் நம்ம திரும்ப திரும்ப அவங்களுக்கு வலியுறுத்துகிறோம். மக்களுக்கு பரப்புரையாக செய்கிறோம், மக்கள்கிட்ட பேசுகிறோம், கருத்துக்களை சொல்கிறோம். காரணம் என்னென்னா இவர்கள் 4 பேருமே இந்த மக்களுக்கானவர்கள் இல்லை என்பதை தான் நம்ம கண் முன்னாடி.
சரிங்கண்ணா. இந்த கலைஞர் நூற்றாண்டு அந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் தான் கட்டாயம் ஜல்லிக்கட்டு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அந்த மாதிரி புகார்கள்லாம் வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாங்கள் பெரும்பாலும் இப்போ மாடு வச்சுருக்கிறவங்க எல்லாருமே அதிலெல்லாம் போகிறதுக்கெலாம் யாருக்கும் உடன்பாடு கிடையாது.
ஆ.
அதே போல் மாடு அடக்க போகிறவங்களுக்கும் யாருக்கும் பெருசாக உடன்பாடு கிடையாது.
சரி.
நீங்கள் பாருங்கள், கலைஞருக்கு பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கலைஞர் உயிரோடு இருக்கும்போது செஞ்சாங்க.
ம்.
அப்போ வந்து அவர்களுடைய அதிகாரம் துஷ்பிரயோகம் எல்லாம் செஞ்சு உங்களுக்கு அன்றைக்கி கண்ணு முன்னாடி வந்து அஜித் சார் வந்து எந்திரிச்சு நின்று உங்களுக்கு சொன்னார். என்ன சொன்னார் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமாம்.
இப்போ பாருங்கள், கருணாநிதியோட நிலைமை நூற்றாண்டு விழா இதே திரையுலகம் திரண்டு வந்து நடத்துச்சு. 500 பேர் கூட இல்லைன்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிறாங்க இன்றைக்கி இணையதளங்கள்லாம். நீங்கள் பாருங்கள், முள்வேலி அமைக்கப்பட்டு மக்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க.
ம்.
விஐபிக்களுக்கும் மக்களுக்குமான நடுவில் வந்து ஒரு முள்வேலி அமைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு எல்லாரும் இன்றைக்கி ஒரு பெரும் புகார் இருக்குது. அப்போ இதெல்லாம் என்ன, எதை நோக்கி போயிட்டுருக்கு இந்த ஆட்சியினுடைய?
ம் ம் ம்.
மக்கள் இவர்களை ஏற்க மறுக்கிறாங்கன்றது தான் நமக்கு கண்ணு முன்னாடி காட்டுது. நான் சொல்கிறேன் தம்பி, 500 ரூபாயும் 1000 ரூபாயும் கொடுக்காம இவர்களால் ஒரு கூட்டத்தை கூட கூட்ட முடியாது.
ம்.
ஒரு 500 பேரை கூட இவர்களால் கூட்ட முடியாது.
ம்.
காசு கொடுத்தா தான் மக்களே வருவான். ஓட்டு கேட்க வரும்போது மக்களை திரட்டி வச்சுட்டு நின்று இருக்காங்கல்ல, அது ஓபிஎஸ் வந்தாலும் சரி, ஸ்டாலின் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் மக்களை பெருந்திரளாக திரட்டி வச்சுக்கிட்டு காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி அந்த கூட்டத்தை தான் மக்கள்கிட்ட காமிச்சு காமிச்சு ஒரு பெருங்கூட்டம் இருப்பது போல் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் 1.5 கோடி தொண்டர்களை வைத்திருக்கிற திமுகவும் அண்ணா திமுகவும் ஏன் தம்பி ஓட்டுக்கு காசு கொடுக்கணும்? காசு கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அவங்க தொண்டர் போட்டாலே ஜெயிச்சிருவாங்கல்ல, ஏன் காசு கொடுக்குறாங்க? அப்போ உங்கள் தொண்டனே காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுவானா அப்படின்ற நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் அங்கே ஜல்லிக்கட்டு நடத்துவேன்னு சொல்லி நீங்கள் பிடிவாதமாக செஞ்சாலும் செய்யலாம். அது உங்கள் அதிகாரத்து முறை, உங்கள்கிட்ட இருக்கிற பணத்து முறையில் நீங்கள் செய்யலாம்.
ம்.
நீங்கள் வந்து வர்ற கலந்துக்கிற மாடுக்கெல்லாம் 5000 ரூபா காசு சும்மா தர்றேன், வர வர போக்குவரத்து செலவு தர்றேன், மாடுபிடி வீரர்களுக்கு காசு தரேன் நீங்கள் சொல்லலாம் தம்பி. ஆனால் பிசு பிசுத்து போகும். ஏன்னு சொன்னால் ஜல்லிக்கட்டு என்பது, இந்த ஏறுதழுவுறது என்பது வெறுமனே ஒரு அரங்கத்துக்குள்ளே நான் விரும்பி நடத்துறது அல்ல. ஒரு பகுதியில் வந்து ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா அந்த ஜல்லிக்கட்டுக்கு அந்த பகுதியில் உள்ள ஒரு கோயிலில் சாமி கும்பிட்டு அதன் அடிப்படையில் தான் அது பாரம்பரிய வழிபாடு நடத்தி தான் மாடுகளை வந்து வாடிவாசல் வழியில் அவுத்து விடுவாங்க. அது வந்து அந்தந்த பகுதியில் இப்போ முத்தையா இருக்குன்னா முத்தையா சாமி கும்பிடுவாங்க, மந்தேமன் இருக்குன்னா மந்தேமனை கும்பிடுவாங்க, கருப்பணசாமி இருக்குன்னா கருப்பணசாமியை கும்பிடுவாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மாதா கோயில்கள் சர்ச் இருக்குன்னா சர்ச்சு திருவிழாவை ஒட்டி மாடுகளை அவுத்து விடுவாங்க. அதுபோல் வந்து நீங்கள் இவங்க எல்லாருமே எதை செய்கிறாங்கன்னா வழிபாடும் பண்பாடும் சார்ந்து சேர்ந்து ஒன்றா வரும். ஒரு கோயில் திருவிழா ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு நாள் ஏறு தழுவுதல் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி தான் இருந்திருக்கே தவிர நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கெல்லாம் அதை நடத்தக்கூடாது. நடத்துனீங்கன்னா நீங்கள் அதற்கான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன் நான், எல்லாத்துலேயும் விளையாடுற மாதிரி இதில் விளையாடாதீங்க. இதில் விளையாண்டிங்கன்னா கட்டாயம் நீங்கள் கடுமையான எதிர் விளைவுகளை சந்திக்க நேரிடும். உங்கள் திமிரும் உங்களுடைய பணமும் உங்களோட வச்சுக்கோங்க. இதில் வந்து திணிச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ஒரு நாள் தூக்கி எறியப்படுவீர்கள். கருணாநிதின்ற பேர் தமிழ்நாட்டிலே இல்லாமல் போயிடும் பார்த்துக்குங்க.
கண்டிப்பாண்ணே. இப்போ நீங்கள் சொன்னீங்க, மாடை கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போவோம், அதுக்கப்புறம் தான் ஜல்லிக்கட்டு கொண்டு வரோம் அப்படி சொல்கிறீங்க. இது வந்து விளையாட்டாக மட்டும் பார்க்காம ஒரு இறை நம்பிக்கையோடு கலந்த மாதிரி தான் தெரியுது. இப்போது என்னென்னா இவங்க வந்து இது ஒரு ப்ரோ கபடி, IPL மாதிரியான சூதாட்டம் மாதிரி கொண்டு போகிறாங்கன்ட்டு பலர் விமர்சனம் பண்ணுறாங்க. இதை நீங்கள் எப்படிண்ணே பார்க்குறீங்க?
இல்லை, அது எப்படின்னா நீங்கள் இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் வாடிவாசல் இருக்குது. இப்போ ஏற்கனவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க சட்டம் போட்டது இப்போ ஒரு சின்ன ஒரு ரூல் போட்டிருக்காங்கல்ல, அந்த ரூலில் பார்த்தீங்கன்னா ஒரு 23 இடங்களில் மட்டும்தான், 23 பகுதிகளில், இடங்கள்னு கூட சொல்லாமல் 23 பகுதிகளில் தான் இப்போதைக்கு ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் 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 ம்
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 250 இடங்களுக்கு மேலே இடத்துல நடந்துக்கிட்டு இருந்துச்சு, 250 பகுதிகளில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது குறிப்பாக மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனியில் ஒரு சில இடங்களில், அதே போல் வந்து புதுக்கோட்டை, இந்த 5 மாவட்டங்களை தவிர வேறு எங்கேயுமே வந்து பெருசாக அங்கெல்லாம் கிடையாது.
ம். திருநெல்வேலி பக்கம்லாம் கிடையாது. ம்.
திருநெல்வேலியும் கிடையாது, தூத்துக்குடி கிடையாது, அந்த மாதிரி பகுதிகளெல்லாம் கிடையவே கிடையாது.
சரி சரி.
ராமநாதபுரத்துலேயே ஒரு சில பகுதிகள் தான், ராமநாதபுரம் மாவட்டத்திலே முழுவதுமாக நடக்காது, ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் அந்த மாதிரி தான் நடக்குமே தவிர, இல்லை மஞ்சு விரட்டும் ஜல்லிக்கட்டுமே சொல்கிறேன் நான், இந்த 5 மாவட்டங்களை தாண்டி வேறு எங்கேயுமே கிடையாது.
அதான் இந்த மஞ்சு விரட்டு அந்த மாதிரி ஏதாவது நடக்கும். ம் ம் ம். சரி சரி.
அப்போ அந்த பகுதிகளுக்குள்ளே நடந்தது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி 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 இவர்கள் போடுகின்ற சட்டம், இவர்கள் போடுகின்ற நெருக்கடி, இவர்கள் போடுகின்ற இதை வச்சு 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 அவர்கள் ஒரு சில இடங்களில் எதுக்குடா அதை போய் நடத்திக்கிட்டுன்னு விட்டவனு இருக்கிறான், நடத்தியே ஆகணும்னு அடம் பிடிக்கிறவனு இருக்கிறான். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு இவங்க வந்து இந்த இவ்வளோ பெரிய நெருக்கடியான சட்டத்திட்டங்கள் இல்லாத காலகட்டத்தில் பெருசாக பொருளாதார செலவு இருக்காது. இப்போ இவங்க கொடுக்குற நெருக்கடியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் செஞ்சு வைக்கிறதுக்கு இந்த தடுப்புகள் போடுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதுக்கெல்லாம் சேர்த்து குறைஞ்சது ஒரு ஆள் ஒரு நிகழ்வை நடத்துகிறதா இருந்தால் 12 லட்சத்துலேருந்து 15 லட்சம் மட்டும் அதுக்கு மட்டும் செலவாகுது.
ம்
அந்த கேலரி கட்டுறது, கம்பு கட்டுறது, இதுக்கு மட்டும் 12 லட்சத்துலேருந்து 15 லட்சம் செலவாகுது.
ம் ம் ம்.
அது அந்த காசு இருந்துச்சுன்னா அந்த மக்கள் பரிசு தொகையை அள்ளி கொடுப்பான், மாடுக்கும் கொடுப்பான், விளையாட்டு வீரர்களுக்கும் கொடுப்பான், அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்ய முடியும்.
கண்டிப்பாக. ம்
ஆனால் இவர்கள் இந்த சட்டம்லாம் போட்டிருக்கிறதுனால இந்த நெருக்கடி இருக்குது.
ம்.
அதனால் இப்போ மாடுன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஐபிஎல்ல விளையாடுற மாதிரி மாட்டை வந்து சூதாட்டை நீங்கள் மாட்டை சொல்லி தம்பி இவனை மட்டும் குத்து அப்படின்னு சொல்ல முடியாது. அது யாரை வேணாலும் குத்தும், யாரை வேணாலும் தூக்கி போடும். அதே போல் விளையாட்டு வீரரை வந்து நீ குத்து வாங்கிக்கன்னு சொல்ல முடியாது, இந்த மாட்டை பிடிச்சிருன்னு சொல்ல முடியாது, நீ பிடிச்சே ஆகணும்னு எவனையும் சொல்ல முடியாது. இப்போ ஒரு மாடு இருக்குன்னா அந்த மாடு நல்லா விளையாடுதுன்னா அந்த மாடை நீ பிடிச்சே ஆகணும்னு எவனையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், சூழ்நிலை பார்த்து தான் விளையாட முடியும். அந்த மாட்டோட எப்படின்னா அந்த மாடு நம்மளோட இதாயிருச்சு அப்படின்னா தான் அதை நம்ம அமுக்கவே முடியும், தொடவே முடியும். இல்லாட்டினா அதுக்கிட்ட நெருங்கவே முடியாது.
ம். ம்.
ஒரு சில மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிற்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் ஏறி நின்றுக்குருவாங்க, பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
அப்போ வந்து அதோட நீங்கள் விளையாடும் போது வந்து அதோட நீங்கள் கொஞ்சம் இணங்குனா தான் அது உங்களோட ஒத்துழைச்சா தான் அதோட நீங்கள் இணங்க முடியும்.
ம்.
அது மாதிரி இவங்க ப்ரோ கபடி மாதிரி நீங்கள் கட்டாயம் பிடிச்சி தான் ஆகணும்லாம் சொல்ல முடியாது, செட்டிங்லாம் போட முடியாது இதில்.
ஆ. ஆமா.
அதனால் இந்த விளையாட்டு வேறு, மற்ற விளையாட்டுகள் வேறு.
கண்டிப்பா.
இப்போ என்னன்னா இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, கொம்புகள்லாம் வந்து ஷார்ப்பாக இருக்குது, அதில் வந்து ரப்பர் புஷ்ஷு மாட்டணும்னு சொல்கிறாங்க.
ஆ.
அதெல்லாம் மாட்டினா விளையாட்டே இல்லாமல் போயிடும். அதனால் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, வீரம்ன்றது அவன் ஏற்றுக்கொண்டு தான் போகிறான். எல்லாருமே நீங்கள் போய் விளையாட போகிறீங்களா, நான் போய் விளையாட போகிறேன்னா, எல்லாரும் விளையாட போகிறேன்னா கிடையாது. யார் அந்த வீரத்தை நான் செஞ்சு காட்டுவேன், என்னால் மாட்டை அடக்க முடியும்னு எவன் நினைக்கிறானோ அவன் தான் போய் விளையாட போகிறான்.
கண்டிப்பா.
இதில் வந்து ஒன்றுமே கிடையாது. அதே போல் மாடுமே அவங்களோட சேர்ந்து தான் விளையாடும்.
ம்.
எந்த மாடும் முகஞ்சொலிக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தன்னோட வீரியத்தை காட்டுறதுக்கு எல்லா முயற்சியும் செய்யும்.
ஆமா.
500 பேர் இருந்தாலும் 500 பேரோடையும் சண்டை போடும். அது இவன் என்ன செய்வான்னா அந்த 500 பேரோட ஒரு சண்டை போடுற மாடை எப்படியா பிடிச்சிடணும்னு இவனும் முயற்சி செய்வான்.
ம்.
அதனால் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கொண்டு தான் விளையாடுறது தான். அது மாட்டுக்கு பிடிச்சி தான் விளையாடும், இவனுக்கு பிடிச்சாதான் விளையாடும். இல்லாட்டினா மாடு நிற்காதுல, உங்களுக்கு வெறிச்சு ஓடிடும்ல. உங்களுக்கு மாடு வந்து அவங்களோட விளையாட பிடிக்கல. இப்போ நம்ம கிட்ட ஒரு குழந்தையே இருக்குது, நம்ம பிடிச்சிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, அது குழந்தை தான், பார்க்குறதுக்கு தான் மாடு பெருசாக உருவமாக இருக்குமே தவிர அது நம்ம வீட்டில் உள்ள குழந்தை மாதிரி தான். நம்ம குழந்தையே விளையாடுன்னு கூப்பிட்டோம்னா ஒரு சில குழந்தை அழுகும், வரவே வராது. இல்லைன்னா ஓடும், நம்மளை விட்டுட்டு ஓடும்ல. அது மாதிரி தான் மாடு பிடிச்சாதான் விளையாடும். இப்போ பிடிக்கலன்னா என்ன செய்யும்னா அந்த இடத்த விட்டு எப்படா வெறிச்சு ஓடுறது தான் ஓடுமே தவிர மாடை இதில் ஒன்றும் வதை செய்கிறதோ இவர்கள் சொல்கிறது போல், அதான் மாட்டை வளர்த்தவனாக இருக்கணும், சாணி அள்ளினவனாக இருக்கணும், மாட்டை குளிப்பாட்டினவனாக இருக்கணும், மாடோடு பேசினவனாக இருக்கணும், மாடோடு பழகினவனாக இருக்கணும்.
ஓ! ம்.
அப்போ தான் மாட்டோட அருமை தெரியும். அப்படி எந்த இதுவுமே தெரியாதவன் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம முன்னாடி திணிக்கிறது இருக்குல்ல, அதை வந்து ஒருபோதும் ஏற்க முடியாது தம்பி.
கண்டிப்பா. கண்டிப்பா.
வரலாறும் தன்னுடைய இதுவும் எப்போவுமே தன்னை வந்து பாதுகாத்து கொண்டே இருக்கும். தமிழும் இந்த வரலாறும் தன்னை ஏதாவது ஒரு வகையில் பாதுகாத்து கொண்டே இருக்கும். அதனால் வந்து இதை வந்து எந்த கொம்பாதி கொம்பை நினச்சாலும் அழிக்க முடியாது தம்பி. அதுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொண்டே தான் இருக்குமே தவிர, இந்த 4 வருஷம் தடை இருந்துச்சு, 3 வருஷம் தடை இருந்துச்சு, எவனும் மாடு வளர்க்காம இருந்தானே கிடையாதுல்ல, வளர்த்த தான் செஞ்சான்.
அதுதான்.
அதனால் அதெல்லாம் விடவே மாட்டான். அதனால் வளர்த்துக்கிட்டே தான் இருப்பான், அடுத்த தலைமுறை கடத்தி கொண்டு தான் இருப்பான்.
சரி.
எவ்வளவோ சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து நாகரிகம் வளர்ந்து கொண்டு போகுது, பெரிய பெரிய படித்தவர்கள் வந்துட்டாங்க, இன்ஜினியர்ஸ் வந்துட்டாங்க, வழக்கறிஞர்கள் வந்துட்டாங்க, ஜட்ஜஸ் வந்துட்டாங்க. இப்படிலாம் இருந்தாலும் கூட அவர்களே மாடு மேலே அன்பு செலுத்துகிறவங்களா, மாடு வளர்க்குறவர்களா எவ்வளோ பேர் இருக்காங்க. பெரிய பெரிய பணக்காரன், பெரிய பெரிய கோடீஸ்வரன் மாடு வளர்க்குறான். அதே போல் சாதாரண ஏழையும் மாடு வளர்க்குறான். அதனால் இதை வந்து விட மாட்டான் தம்பி. இது அவன் வீட்டில் வந்து ஒரு குழந்தை போலன்னு வச்சுக்கோங்க.
ம். அந்த மாதிரி பார்க்குறேன்.
அதனால் அதை விடவே முடியாது. அதை
சரிண்ணா. கடைசியாக ஒரு கேள்வி. அந்த அரங்கத்திற்கு கருணாநிதி பேர் தான் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களோட அடுத்த கட்ட எதிர்ப்பு என்னவாக இருக்கும்?
இல்லை, நாங்கள் இப்போ வந்து போராட்டம் பண்ணுறோம்.
ம்.
போராட்டம் பண்ணதுக்கு பிறகும் அவர்கள் வைத்தார்கள்னா அதை வந்து நம்ம வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அது வந்து அதிகாரம் கொண்டு தான் அதை வீழ்த்த முடியும். அதிகாரம் ஒரு நாள் கையில் அதிகாரம் வரும், கட்டாயம் அதெல்லாம் உடச்சி சுக்குநூறாக நொறுக்கி போடுவோம். அதில் எதுவும் மாற்றம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ பேரும் புகழும் இருந்த திமுக, இவ்வளோ பெரிய ஆட்சி அதிகாரம், நாங்கள் 5 முறை ஆட்சியில் இருந்துட்டு 6 முறை ஆட்சி, இந்த மாதிரி சின்ன பிள்ளைகள்கிட்ட அசிங்கப்பட்டுறாதீங்கன்றது தான் நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன். நீங்கள் திரும்ப திரும்ப செய்கிறது எங்களை மேற்கொண்டு கோவத்தை தான் ஏற்படுத்தும். நீங்கள் செஞ்சுட்டு போவீங்க, ஆனால் திருப்பி வந்து நாங்கள் உடச்சி போடுவோம். அப்போ என்னென்னா, இந்த பெரிய மனிதர்கள்லாம் இருக்கீங்கல்ல, இப்போ அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் எங்கள் சொந்தக்காரங்க தான் இருக்காங்க. எங்கள் மாமா இருக்காங்க, எங்கள் மச்சான் இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, எல்லாரும் அந்த கட்சியில் இருக்காங்க, என் தம்பி இருக்கிறான், எல்லாருமே அங்கே கட்சியில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு நாளைக்கு வருத்தமாக இருக்கும், என்னடா இப்படி வந்து சின்ன பையல்கிட்ட தோற்று விட்டோம், வந்து உடச்சி போட்டாங்கடா அப்படின்னு சொல்லி. கட்டாயம் உடைப்போம் தம்பி, அதில் எதுவும் மாற்றமும் இல்லை. கருணாநிதி பேர் இதுக்கு வச்சாங்கன்னா ஒரு நாள் கட்டாயம் அதை மாற்றுவோம், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. அதை தான் அவங்களுக்கு சொல்கிறேன். வைப்போம்னா வச்சுட்டு போங்க, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு ஆட்சியில் இருப்பீங்க? இன்னும் ஒரு வருஷத்துக்கு, இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் திருப்பி ஓட்டு பிச்சை எடுக்க எங்கள்கிட்ட தான் வரணும். அதுக்கடுத்து ஒரு 2 வருஷம் கழிச்சு இருக்கும், இல்லாமல் போயிரும்ல. அப்போ அந்த இடத்துக்கு எவனா ஒருத்தன் வருவான்ல, வந்தவொடனே மாற்றுவோம் தம்பி.
கண்டிப்பாண்ணே. பல கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. மக்களிடத்தை கொண்டு சேர்ப்போம். மிக்க நன்றிண்ணே.
நன்றி தம்பி.